அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் நூற்று பதினேழு. படர் மெலிந்து இரங்கல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்று மறைப்பேன்மன் யானிஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். நீரிறைப்பவருக்கு ஊற்று நீர் பெருகுவதுபோல துன்பத்தை மறைக்கும் எனக்கும் துன்பம் பெருகும். ஆயிரத்து நூற்று அறுபத்திரண்டு கரத்தலும் ஆற்றேனின் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும். காதல் நோயை மறைக்கவும் முடியவில்லை, காரணமானவரிடம் வெட்கத்தால் சொல்லவும் முடியவில்லை. ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று காமமும் நாணும் உயிர்காவாத் தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. வருத்தத்தைத் தாங்கமுடியாத உடலினுள்ளே காதலும் வெட்கமும் உயிராகிய காவடித்தண்டில் தொங்குகின்றன. ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு காமக் கடல்மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புணைமன்னும் இல். காதல்நோய் கடல்போலப் பெருகியுள்ளது, அதை நீந்திக் கடக்க பாதுகாப்பான படகு இல்லை. ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து துப்பின் எவனாவர் மன்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்று பவர். நட்பினுள்ளேயே துன்பத்தைத் தரக்கூடியவர் பகைவரானால் என்ன செய்வாரோ? ஆயிரத்து நூற்று அறுபத்தாறு இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. காதல் இன்பத்தைக் கடலளவும், துன்பத்தில் வருத்தத்தைக் கடலைவிடப் பெரியதாகவும்தரும். ஆயிரத்து நூற்று அறுபத்தேழு காம கடும்புனல் நீந்திக் கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன். நள்ளிரவிலும் தனிமையில் உள்ளேன், காதலெனும் பெருவெள்ளத்தை நீந்திக் கரை சேரமுடியவில்லை. ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டு மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திடா என்னல்லது இல்லை துணை. உலகுயிர்கள் அனைத்தையும் உறங்கவைத்து அருள் செய்யும் இரவுக்கு என்னையன்றித் துணையில்லை. ஆயிரத்து நூற்று அறுபத்தொன்பது கொடியார் கொடுமையின் தாம்கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. தீயவர் செய்யும் தீமையைவிட மிகவும் கொடுமையானது இந்நாளில் நீண்டு செல்லும் இரவுகள். ஆயிரத்து நூற்று எழுபது உள்ளம்போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ளநீர் நீந்தல மன்னோஎன் கண். மனதைப் போல காதலரிடம் செல்ல முடியுமானால் என்கண்கள் கண்ணீர் வெள்ளத்தில் நீந்தாது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.